வணக்கம் நேயர்களே, வாங்க இன்றைக்கும் ஒரு புது விதமான ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரெசிபி பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பீட்ரூட் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது எப்படி செய்முறையை பார்க்கலாம் வாங்க. பீட்ரூட் ஒரு கப், சின்ன வெங்காயம் அரை கப், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, நெய் எண்ணெய் நாலு ஸ்பூன், தக்காளி ரெண்டு நம்பர், பாஸ்மதி ரைஸ் ஒரு கப்பு, பிரிஞ்சி இலை பட்டை லவங்கம் ஏலக்காய் தேவையான அளவு, காய்ந்த மிளகாய் அஞ்சு நம்பர், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு கொத்தமல்லி, தேவையான அளவு கருவேப்பிலை. இப்போ நம்ம என்னென்ன தேவையான பொருளை பார்த்துட்டோம். வாங்க செய்முறைக்கு போகலாம். இப்போ நெய் ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், ரெண்டையும் கலந்து வச்சுருக்கேன், அதை போடுறேன். இந்த காலத்து பசங்கள்லாம் எங்கே காய்கறி சாப்பிட்றாங்க, அதனால் இதேமாரிலாம் பண்ணி கொடுத்தா தான் உண்டு. இதில் நீங்கள் பிரியாணி பண்ணலாம், பூரி போட்டுக்கலாம், சப்பாத்தியில் அரைச்சி போட்டு பண்ணலாம். நல்லா ரெட்டிஷாக இருக்கும் இது. ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறவங்களாம் இதை டெய்லி ஒரு கப்பு சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா பொரியலாவோ கூட்டாவோ ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே பிரிஞ்சி இலை பட்டை தேவையான அளவு நீங்கள் உங்களுக்கு எப்படி எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எப்போ எது பண்ணாலும் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா இந்த கடாயிலையோ குக்கர்லேயோ ஒட்டாமல் வரும். இது பொறுத்த வரையும் இந்த பிரியாணிக்கு வந்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லது. நம்ம பெரிய வெங்காயத்துலேயும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சின்ன வெங்காயம் நம்ம பிளட்டில் இருக்கிற ரத்தத்தை நல்லா சுத் சுத்த சுத்திகரித்து கொடுக்கும். அது சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இதை பச்சையாகவே நீங்கள் தயிர் சாதத்தில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இந்த சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நம்ம ரத்த ரத்தத்தை உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கும். அதுக்குண்டான பவர் இதில் நிறைய இருக்குது. நீங்கள் பச்சையாகவும் வெறுமனையும் சாப்பிட்லாம், இல்லை சாம்பார் சாதம் தயிர் சாதம் எதில் வேணாலும் நீங்கள் பச்சையாக ஒரு நாளைக்கு பத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது.
அதனால தான் நான் இந்த வெங்காயத்தை இதில் சேர்க்குறேன். இந்த பீட்ரூட்டு பிரியாணிக்கு மட்டும் இதை இதை சேர்த்து தான் செய்யணும், நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சையாகவே மிளகா அப்படி அரைச்சி சாப்பிட்லாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்து சாம்பார் வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அடிச்சுட்டு அதை நல்லெண்ணெய் ஊற்றி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. ரொம்ப நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அஞ்சு தோசை சாப்பிட்றவங்க பத்து தோசை சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தலையில் ஏதாவது அரிப்பு வந்ததுன்னா இந்த வெங்காயத்தை உரித்து நல்லா அம்மியில் வச்சு நசுக்கி அதை சாறு எடுத்து எந்த இடத்துல உங்களுக்கு அரிக்குதோ அங்கே தேய்ச்சிங்கன்னா அந்த பொடுகு இருந்தாலோ ஏதாவது வேறு ஏதாவது தொல்லைகள் தலையில் இருந்தாலோ அது உடனே ஆன் the spot போயிடும். நல்லா இடித்து சாறு எடுத்து, அதாவது குளிக்க போகிறதுக்குன்னா நல்லா அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிங்கன்னா அரிப்பு, பேணு தொல்லை, பொடுகு தொல்லை எதுவுமே வராது. அவ்வளோ பவர் இது. இப்போது வெங்காயம் வதங்கணுன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இதுக்கு வந்து காரம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் காஞ்ச மிளகாய் மட்டும்தான். கரம் மசாலா போட போகிறோம், வேறு எதுவும் நம்ம இதுக்கு காரம் சேர்க்க போகிறதில்ல. அடுத்தது காஞ்ச மிளகாய் ஒரு கப் ரைஸுக்கு நாலு மிளகா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதேமாரி ஒரு கப்பு பீட்ரூட். நீங்கள் நிறைய செய்யணும்னா நீங்கள் அப்படியே அதிகப்படுத்திக்கணும். அது தலைமுடி நல்லா வளரும். தலையிலையும் இதை சாறு எடுத்து தலையில் தடவி இள நிறைய அந்த நிறையெல்லாம் இருக்கும், அந்த நிறையெல்லாம் போடணும்னு நினச்சிங்கன்னா நல்லா சாறு எடுத்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிங்கன்னா பிங்கு கலரில் வரும் தலைமுடி. இதே நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், அவ்வளோ நல்லது. ஒன்றும் இல்லை, ரெண்டே மிளகு இல்லை ஒரு மூணு மிளகு இல்லை அஞ்சு மிளகு ஒத்தப்படையில் வச்சு போட்டு இந்த கப்பு ஒரு கப்பு பீட்ரூட்டையும் போட்டு நல்லா அடித்து வடிகட்டி குடிச்சிடுங்க, அவ்வளோ நல்லது. நம்ம இந்த முந்திரியை போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான், நான் போடுறேன், வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். அடுத்தது தக்காளி, ரெண்டு தக்காளி, ஒரு கப் ரைஸு ஒரு கப்பு பீட்ரூட், அதுக்கு ரெண்டு தக்காளி நான் போடுறேன். நீங்களும் அதேமாரி போட்டுக்கோங்க.
பீட்ரூட்லேயும் நிறைய வெரைட்டி பண்ணலாம். Beetroot halwa, beetroot puri, beetroot chapati, பீட்ரூட்டில் வந்து தோசை. ஊற வச்ச அரிசியாக இருந்தால் ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணி தான் ஊற்றணும். இல்லை நீங்கள் நான் டைரெக்டாக அப்படியே போடுறேன் அரிசியை களைஞ்சிட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டரை ஊற்றணும். நான் இன்றைக்கி ரொம்ப ஊற வைக்கலை, அதனால் ரெண்டரை ஊற்றுறேன். ஒன்றுக்கு ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி அளவு. இதுலேயும் தேங்காய் பாலும் போட்டு செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் லைட் கலராக நல்லாயிருக்கும். நம்ம விருப்பம்தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போடுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் வாங்கின்னு வந்தோன்னா தனித்தனியாக ஆஞ்சி நல்லா ஒரு கவரில் போட்டு மூடி வச்சுருங்க. டப்பாவில் போட்டு போடும்போது நல்லா கழுவிட்டு சுத்தமாக போடுங்க. அதேமாரி டெய்லியும் இந்த கொத்தமல்லியை எடுத்து அப்படியே ஒரே ஒரு காஞ்ச மிளகா போடுங்க, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலையை போடுங்க, உப்பை போடுங்க, அரைங்க. ஒரே ஒரு கீற்று தேங்காய் வச்சு அரைச்சி இட்லி தோசைக்கு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. விட்டமின் சி இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப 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 நல்லது. ஒன்றுமே செய்ய வேணாம், நம்ம அப்படியே சும்மா பச்சையாகவே காலையில் இட்லி தோசைக்கு கொத்தமல்லி வாங்கின்னு வந்து அது தண்டு வேரில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. அந்த வேரை நூ இது மட்டும் கிள்ளிட்டு அந்த தண்டை அப்படியே போட்டு நல்லா நீங்கள் அடித்து அதில் கொஞ்சம் உடச்சக்கல்ல நல்லா காஞ்ச மிளகா போட்டாலே போதும், உப்பு அவ்வளோதான். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் போட்டுட்டோம். அடுத்தது பீட்ரூட்டை போடுறேன். இது கொஞ்சம் வதங்கினோன்னே நம்ம ரைஸை போட்டு தண்ணி ஊற்றி மூடி ஒரு விசில் அல்லது ரெண்டு விசில் விட்டால் போதும். நல்லா கடுமையாக உடைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இதேமாரி செஞ்சு கொடுங்க.
இப்போ இதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். அது நல்லா வதங்கியாச்சு. இதுக்கு தேவையான தண்ணி தண்ணி ஒரு கப்பு அரிசிக்கு ஊற வச்ச அரிசியாக இருந்தால் ரெண்டு, ஊற வைக்காத அரிசியாக இருந்தால் ரெண்டரை. நான் ரெண்டரை ஊற்றுறேன். தண்ணி கொதிச்சப்புறம் நம்ம ரைஸை போட்டு மேலே நரைக்கட்டி வந்தோம்னா மூடி ஒரே விசில். அரிசி ஊற வைக்கணும்னு நினச்சிங்கன்னா பத்து நிமிஷம் ஊறினா போதும். பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம். அதனால் தண்ணி நல்லா கொதி வரட்டும். கரம் மசாலா போடல, இந்த கரம் மசாலாவை போட்டுடலாம். நீங்கள் இதுக்கு குருமா வேணால் குருமா வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் தயிர், உப்பு, பூந்தி இருந்தால் பூந்தி போட்டு வச்சுக்கலாம். இல்லை மாதுளம்பழம் இருந்ததுன்னா மாதுளம்பழம் வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி வச்சுக்கலாம். நம்ம விருப்பம்தான், எதாக வேணாலும் செஞ்சுக்கலாம். இது வந்து எனக்கு ஒரு செப்பு தான் சொல்லி கொடுத்தாரு. அதனால தான் அது அப்போலேருந்தே அவர் சொல்லி கொடுத்ததுலேருந்தே நான் அதை வீட்லேயும் ட்ரை பண்ணுறேன். எங்கேயாவது போனாலும் நான் செஞ்சு எடுத்துன்னு போகிறேன். தண்ணி நல்லா கொதி வருது. நம்ம இப்போ ரைஸை போட்டுடலாம். இந்த பீட்ரூட்டை நீங்கள் சேலடு கூட செஞ்சு சாப்பிட்லாம். லைட்டாக வேக வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச காய்கறியெல்லாம் அதோடு சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா ரெட்டிஷாக சூப்பராக பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சோண்டு கொத்தமல்லியை போட்டு நான் மேலே நிறக்கட்டி வந்தோடனே நம்ம மூடிடலாம். கருவேப்பிலையும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா வீணாக அடிக்காதீங்க. கருவேப்பிலையை நல்லா அலசி போட்டு அது கொஞ்சம் தயிர் ஊற்றி கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகை போட்டு வடிகட்டி அப்படியே குடிச்சிருங்க. தண்ணி குடிக்கிறீங்களா, தண்ணிக்கு பதில் இந்த கருவேப்பிலை ஜூஸ் அவ்வளோ அவ்வளோ நல்லது. முடி நல்லா வளரும், முடி நல்லா கரு கருன்னு வளரும், கருப்பாக இருக்கும் முடி.
மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுவோம். நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றிருக்காங்க. அதேமாரி நீங்களும் ஊற்றிக்கோங்க. இல்லை நான் எண்ணெயே போடுறனாலும் எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை நெய்யே போட்டுக்கிறேன்னாலும் நெய்யை போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் மேலே வெந்து வந்தோடனே, நிறக்கட்டி வந்தோடனே மூடிட்டு நம்ம தீயை கம்மியாக வச்சுக்குவோம். போட்டோன்னா அரிசியை போட்டு போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, உடஞ்சிரும் ரைஸு. பார்த்து மெதுவாக தான் சே கிண்டணும். இப்போ நம்மளுக்கு நிறக்கட்டி மேலே வந்திருக்கு ரைஸு. இப்போ அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு நல்லா மூடி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட போகிறோம். நல்லா பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்ம இப்போ பீட்ரூட் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு விசில் வந்து இப்போ எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. விசில் அடங்கிடுச்சு. நம்ம இதை திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓ, சூப்பரான பீட்ரூட் பிரியாணி நம்மளுக்கு சாப்பிட தயாராக இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்து பிளேட்டிங் பண்ண வேண்டியது தான். எந்த பிரியாணி நீங்கள் பண்ணாலும் இந்த ரைஸு உடையாமல் பார்த்துக்கணும், அதுதான் விஷயம். இதுக்கு நீங்கள் தயிர் பச்சடி, குருமா எதாக வேணாலும் தொட்டுக்கலாம். இப்போ நான் தயிர் பச்சடி தான் வச்சுருக்கேன். இந்த தயிர் பச்சடியில் நீங்கள் பூந்தி, வெறும் வெங்காயம் வேணான்னா பூந்தி போட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மாதுளம்பழம் போட்டு சாப்பிட்லாம். வெரைட்டி வெரைட்டி நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு சாப்பிட தயாராக இருக்குது சூப்பரான சுவையான பீட்ரூட் பிரியாணி. இப்போ இதை பீட்ரூட் பிரியாணி நம்ம எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீக்கப் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கரை வச்சுக்கிறோம். உங்களுக்கு எந்த மாதிரியான குக்கர் நிறைய வேணால் பெரிய குக்கர், கொஞ்சமாக செஞ்சிங்கன்னா சின்ன குக்கரை வச்சுக்கோங்க. நல்லா காயட்டும். காஞ்சோன்னே ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விடுங்க. அது காஞ்சோன்னே பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அதை வதங்கினோடனே சாம்பார் வெங்காயம். இந்த பீட்ரூட்டு பிரியாணிக்கு மட்டும் சாம்பார் வெங்காயம் போட்டால் நல்லது. இல்லை பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதையும் போட்டு அதையும் நல்லா வதங்கினோடனே அதில் லைட்டாக உப்பு போடுங்க. அதுக்கப்புறம் தக்காளி அதுவும் நல்லா வதங்க வதங்கினோடனே திருப்பி பீட்ரூட்டை போடுங்க. பீட்ரூட்டு நல்லா வதங்கினோடனே கருவேப்பிலை, கொத்தமல்லி, கரம் மசாலாலாம் போட்டு நல்லா வதங்கினோடனே இந்த தண்ணி ஒரு கப்பு ரைஸுக்கு ரெண்டரை கப்பு ஊற்றுனா ஊற வச்ச அரிசிக்கு தான் ஊற்றணும். ஊற வைக்காத அரிசினா ரெண்டரை, ஊற வச்ச அரிசினா ரெண்டு போட்டு நல்லா அது நல்லா கொதி வந்தோடனே இந்த ரைஸ் எடுத்து போட்டுருங்க. ரைஸை போட்டு மேலே நிற கட்டி வரும். வந்தோடனே நல்லா மூடிட்டு சிம்மில் கேஸ் அடுப்பாக இருந்தாலும் சரி, இண்டக்ஷன் அடுப்பாக இருந்தாலும் சரி, தீயை ரொம்ப கம்மியாக அழுத்தியாக வச்சு பதின பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு விசில் வரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளுக்கு பீட்ரூட் பிரியாணி சாப்பிட ரெடியாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு சாப்பிட ரெடியாக இருக்குது பீட்ரூட் பிரியாணி. பிரியாணினாலே ஒரு ஆசை தான், அப்படியே சாப்பிட ரொம்ப ஆவலாக இருக்கும், ஆவலாக தோண்டும். இந்த வெஜ் இது நான்வெஜ் சாப்பிடாதவங்கெல்லாம் இதேமாதிரி பண்ணி நல்லா சாப்பிடுங்க. இந்த காலத்து பசங்கள்லாம் மட்டன், சிக்கன், பர்கர்னு சாப்பிட போகிறாங்க. அதுமாரிலாம் விடாதீங்க. இதேமாரி காய்கறியில் பீட்ரூட் பிரியாணி, வாழைத்தண்டு பிரியாணி இருக்குது, வாழைப்பூ பிரியாணி, இதுமாரி நிறைய வெரைட்டி இருக்குது. அதுமாரி போட்டு நல்லா ஞாயிற்றுக்கிழமையில உங்களை வீட்டில் உட்கார வச்சு சாப்பிட வைங்க. விடவே மாட்டாங்க. அப்புறம் செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு உங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் இது மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.